வணக்கம். ரிஷபராசி, கன்னியா ராசி, இந்த இரு ராசிகளுக்கும் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ஜென்மத்தில் குரு, ஜென்மத்தில் சூரியன், சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது, கன்னியில் கேது. இப்பொழுது கன்னி ராசி கடந்து கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். அடுத்து கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு, புதன் மேசத்தில். இது இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். நிறைய பிரச்சனைகளை கடந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் இரு ராசிக்காரர்களுக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கடன் இன்னும் தீரவில்லை என்று ஒரு சிலர்கள், எல்லோருக்கும் அல்ல, பல பேர்களுக்கு சில பிரச்சனைகள் இன்னும் நீங்கவில்லை. குரு விரயஸ்தானத்திலிருந்து நிறைய விரயங்கள் ஆகிவிட்டது. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைவுகள், இன்னும் பலருக்கு அதாவது திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள், இது போன்ற நிலை நீடித்து கொண்டிருக்கிறது. நல்ல யோகமாக இருக்கவங்களும் இந்த ரிஷப ராசியில் நிறைய பேரை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு கேது, கேது பகவான் சந்திரன் அஸ்தம் சாரத்தில் கடந்து பயணம் செய்கிறார். ஏறக்குறைய டிசம்பர் மாதம் வரை அஸ்தம். அதாவது ஒரு நேயர் என்னிடம் கேள்வி கேட்டது, நான் நிறைய பேர்களுக்கு போன வருஷம் நல்ல இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் குரு மறைஞ்சிருக்கும் போது எனக்கு நிறைய பணம் வந்தது, நான் நிம்மதியாக இருந்தேன். ஆனால் குரு ஐந்தாம் இடத்தில் ரிஷபராசியில் இருந்து ஐந்தாம் இடமான கன்னி ராசியின் மீது பார்த்தால் நன்மை உண்டாகும் சொன்னார்கள். குரு பெயர்ச்சியாகி நிறைய விரயங்கள், நிறைய அதாவது குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழல், சண்டை சச்சரவுகள் என இப்படித்தான் கடந்து கொண்டிருக்கிறது. என்ன இதுக்கெல்லாம் என்ன என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அது அவர்கள் சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட தசைகள் ஏதாவது பாதகமான மாரகாதிபதி தசைகள் நடந்தால் அது போன்ற நிலை நீடிக்கும். ரிஷபராசி மிருகசீரிசம், மிருகசீரிசம், திருவோதிரை, புனர்பூசம். அதாவது மிருகசீரிசம் செவ்வாய், திருவோதிரை ராகு, அடுத்து புனர்பூசம் குரு தசையை நீங்கள் பிறந்திருக்கலாம். கன்னிராசினியர்கள் உத்திரம் சூரிய தசையில் பிறந்திருப்பார்கள், அஸ்தம் சந்திர தசையில் பிறந்திருப்பார்கள், சித்திரை செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள். குரு தசை இரு ராசிகளுக்குமே ஆகாது. வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இப்போது ரிஷபம் கன்னி என்ற இரு ராசிகளுக்கான கூட்டு பலன்களைத்தான் இப்போது காணப்போகிறோம். இந்த ரிஷப ராசியும் கன்னி ராசியும் ஒரு வீட்டில் அப்பா பிள்ளையா இருக்கிறாங்க. அப்பா வந்து கன்னி ராசியாகவும் பையன் வந்து ரிஷப ராசியாக இருக்காங்க. இந்த விஷயத்தில் அப்பா சொத்து சேர்த்து வச்சதுல கொஞ்சம் கொஞ்சமாக பையன் எடுத்து கரைக்கிறான். இது வெளியெல்லாம் தெரிஞ்சு போச்சு. கையில் 20 லட்ச ரூபா வச்சுருந்தாராம், 5 லட்ச ரூபா காணோம், என் பையன் தான் எடுத்தான் நல்லா தெரியுது. இது வந்து எப்படி சார் அப்பா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சாரு, கஞ்சத்தனமாக இருந்து அவர் எதுவுமே சாப்பிடல, பையன் ஜாலியாக செலவு பண்ணுறான்.
அவர்கள் சுய ஜாதகத்தில் சனியும் சூரிய பகவானும் 8ஆம் இடத்தில் 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தால் இது போன்ற நிலை வரும். இது எல்லோருக்கும் பொதுவாக அப்படி சொல்ல முடியாது. ரிஷபராசியில் பிள்ளைகள் நிறைய பேர்கள் நல்ல பிள்ளைகளாகவும், கன்னிராசி அப்பாவாக அம்மாவாக இருந்தால் ரிஷபராசி பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருக்கலாம். இது தனிப்பட்ட ஒருவருக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வு இது. இதற்கு வந்து நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா பணம் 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 அலையிறாங்க. பணம் வாழ்வதற்கு அவசியம். சொந்த ஒரு வீடு இருக்கிறது, சொந்த வீடு ரொம்ப ரொம்ப அவசியம். வாடகை வருதுன்னா ரொம்ப அவசியம். வருமானம் சம்பாதிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனக்கு தெரிஞ்சு மனைவி இறந்துட்டாங்க. மனைவி இறந்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் ஆகல, அந்த வேலைக்கு வந்து முதல் எப்படி இருந்தாங்களோ அதே போல் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் எனக்கும் தெரியல. ஒருத்தர் மனைவி இறந்துட்டாங்கன்னா அப்படியே நொந்து போயிடுவாங்க. இன்னொன்று வந்து அவர்களுடைய மனநிலையை பாராட்டலாம். சரி, அதே ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர்கள் வருவதில்லை. இன்னொன்று, இந்த பட்டினத்தார் ஒரு படத்தில் சொல்லுவார். அந்த படத்தை நானும் பார்த்துருக்கேன். ஒரு டெத்து ஆகிருக்கும், அதில் வந்து எல்லோரும் அழுதுன்னு இருப்பாங்க, எல்லா உறவினர்களும் அழுதுன்னு இருப்பாங்க. அந்த பாடியை வந்து எடுத்துன்னு போகும்போது பட்டினத்தார் ஓஹோன்னு ஓஹோன்னு அழுவார். அப்போது வந்து அந்த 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 உறவினர்கள்லாம் வந்து கேட்பாங்க, நாங்கள் தான் உறவினர்கள், நாங்கள் தான் ரிலேஷன்ஸ், நாங்கள் அழுகுறோம், நீ எதுக்கு அழுகுற? அப்போ அவர் சொல்கிறாரு, இன்றைய பிணத்தை நாளைய பிணங்கள் தூக்கி செல்கிறது. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன அப்படி சொல்கிறீங்கன்னா, இன்றைக்கி இவர் இறந்துட்டா நீங்கள் தூக்கின்னு போகிறீங்க, நாளைக்கு உங்களையும் நீங்களே இறக்க போகிறீங்க, அதுக்காக உங்களுக்காக நான் அழுகிறேன்றாங்க. இந்த உடல் வந்து ஒன்று, இது அழியக்கூடியது. முடிந்தவரை இது ஒரு அற்புதமான வாழ்க்கை. இதில் வந்து இந்த பூமியை விட்டு பிரபஞ்சத்தை விட்டு போன ஆத்மாக்கள் மீண்டும் இதே வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் முடியவே முடியாது. இங்கே இந்த ஒரு 50, 60, 70 வருஷம் வாழ்க்கை இறைவன் தரார். ஒவ்வொருத்தருக்கும் கூடுதலாக 90 வயசுல கொடுக்குறார். இந்த வாழ்க்கையில ஏகப்பட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட கடன்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஈகோ. என் சொல்லை நீ கேட்க வேண்டும், உன் சொல்லை நான் கேட்க வேண்டும். அதாவது ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்கறது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஆனால் எதிர்மறையாக பேசி சண்டையை வளர்த்து கொள்ளக்கூடாது. நீ பெரியவனா நான் பெரியவனா என்றால் வாழ்க்கை முழுவதும் நரகம்தான். உன்னுடைய வார்த்தைகளுக்கு நான் மதிப்பளிக்கிறேன், என்னுடைய வார்த்தைகளுக்கு நீ மதிப்பளி என்று நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒருவர் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் குரு இருந்தாலோ அல்லது 7ஆம் இடத்தில் சனி இருந்தாலோ அல்லது 12ஆம் இடத்தில் சுக்கிரன், 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலோ லக்னத்தில் சனி இருந்தாலோ திருமண வாழ்க்கை ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் அண்ணன் கேட்ட கேள்விக்கு பதில் அதுதான், நிம்மதி இல்லாம ஏதோ ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்து நிற்பாங்க, அது மாதிரி இருக்கும். அடுத்த கேள்வி அண்ணா.
அடுத்து இப்போ காலபைரவருக்கு நெய் தீபம் போடுங்க, உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் பரிகாரமாக நல்லா ஆகுன்றாங்க. இது இல்லாமல் நம்ம வீட்டில் பெட் அனிமல், அதாவது டாக் வளர்த்தோம்னா நமக்கு வர கண்டத்தை அந்த டாக் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் பெட் அனிமல்ஸ்ன்னு வளர்க்குறாங்க சார். இந்த நாய் வளர்க்கும் போது பைரவருக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதுக்கு இணையாகுமா? அல்லது வந்து இந்த நாய் வளர்த்தா நமக்கு வர ஒரு மரணத்தை அதை ஏற்றுக்கணும்னு கூட சொல்கிறாங்க. சில நேரத்தில் சில வீடுகளில் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு உயிர் இழுத்துட்டே இருந்தது, அந்த நேரத்தில் நாய் வந்து இறந்து போயிடுச்சு, அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்லபடியாக ஆகிட்டாரு. இது மாதிரி நம்ம பலர் வீட்டில் சொல்ல கேட்டிருக்கோம். இதெல்லாம் உண்மைதானான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு விளக்கம் கேட்குறேன்.
இல்லை, அதாவது வந்து நமக்கு வர கெடுதலை அது காக்கும், நமக்கு மரணம் ஒரு கட்டம் வந்தால் அது ஏற்றுக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து நாய் வளர்க்க தேவையில்லை. நாய் மனிதர்களை விட நன்றிகள் நிறைந்த ஒரு ஜீவன், ஆத்மா. அது வந்து இறைவன் சிவபெருமானின் அவதாரம், கால பைரவர். அவருக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Ashtami, Navami, தேய்பிறை, அடுத்து வந்து ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது மூலமாக ஏலக்காய் மாலை, ஏலக்காய் வந்து வசியப்படுத்தும். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த நம்பிக்கை தான் நமக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த ராகு காலத்தில் கால பைரவருக்கு ஏலக்காய் மாலை, வில்வ இலை போட்டு அர்ச்சனை செய்து நம்முடைய எண்ணங்கள் வெற்றி அடைய வேண்டும், நாம் எதை முயற்சிக்கிறோமோ அது வெற்றியை பெற வேண்டும் என்று வெற்றி பெறும் பெறும் என்ற நம்பிக்கையோடு அதை செய்தால் நிச்சயம் மாதம் ஒரு முறை 9 மாதம் தொடர்ந்து செய்து வாருங்கள், அது வெற்றியை கொடுக்கும். அந்த காலபைரவருக்கு உணவு கொடுப்பது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது எனக்கு தெரிஞ்சு நான் சிறு வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். அண்ணன் ஒன்று சொன்னார், ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அந்த நாய் வந்து நாயின்னு சொல்லத்தோட கூச்சமாக இருக்குது, ஏன்னா ரொம்ப நன்றி உள்ளது அது. அதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது பேர் மறைமுகமாக பேர் வைக்கலாம் போல். அந்த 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 நாயை வந்து உயிர் போக விடாமல் அந்த வீட்டு பெரியவர், இது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, இது அண்ணன் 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 பார்த்த கதை.
அதான் உண்மையில நேரில் பார்த்தது.
என்ன அதை வந்து அந்த நாயை எடுத்துன்னு போய் தூரம் கட்டி விடுங்க, அவங்களுக்கு வந்து அந்த விதி முடிய போகுது, ரொம்ப வயசானவங்க, இது அந்த உயிர் போக விடாமல் தடுத்துட்டு இருக்கு காலபைரவர் அப்படின்னு சொல்லி அங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவங்களாம் சொல்ல போய் கூட்டின்னு போய் ஒரு 5 நிமிஷத்துலேயே இவங்க கிட்டத்தட்ட 2 நாளாக இழுத்துன்னு இந்த உயிர் வந்து 5 நிமிஷத்துலேயே இறந்து போயிடுச்சு. அப்போது அந்த கால பைரவர் நம்ம கூடவே வளர்த்தா ரொம்ப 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 நல்லது. நீங்கள் ரோட்டில் போகிற நாய்களெல்லாம் நிறைய பேர் அடிக்கிறாங்க, கொல்றாங்க. இப்போ நிறையா ஏதோ ஒரு குழந்தைய கடிச்சிச்சு, ரொம்ப ரொம்ப பாவம் அது. அது ரொம்ப தவறு, அது அஜாக்கிரதையில் நடந்த ஒரு விஷயம். ஏன்னா இருந்தாலும் இந்த ரோட்டில் இருக்க ஜீவன்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பதன் மூலமாக அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு கன்னிராசினியர் வந்து அஷ்டம சனிங்க, அஷ்டம குரு. இந்த அஷ்டம குரு நேரத்தில் அவர் வந்து இருக்கிற சொத்து கொஞ்சம் அவருடைய ஷேர் வந்ததுங்க, ஒரு 30 லட்ச ரூபா ஷேர். அது விற்ற உடனே ஒரு ரிஷபராசிக்காரர் ரொம்ப நண்பராக இருந்தார். இந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரமாதமாக ஆசையெல்லாம் காமிச்சார். உங்களுடைய கடைசி காலத்துக்கு நீங்கள் இந்த 30 லட்ச ரூபாய்க்கு என்ன சார் பேங்க்கில் வட்டி கிடைக்க போகுது, அட்லீஸ்ட் ஒரு 5000லேருந்து 3000 தான் கிடைக்கும், நான் உனக்கு 30,000 தரேன் 40,000 தரேன்னு சொல்லிட்டு அவர் வாங்கி வட்டி ஆசையில் கட்டிட்டு ஒரு வருஷத்துலேயே உனக்கு ஒரு 3 லட்சம் கிட்ட வந்துடும், 10 வருஷத்துக்கு 30 லட்சமே வந்துடும் உனக்கு. அந்த மாதிரி ஆசையெல்லாம் காட்டி அந்த ரிஷபராசிக்காருக்கு அந்த கன்னிராசிக்காரர் அஷ்டம குரு ஆரம்பிச்சிருக்கும் போது அந்த பணத்தை அவர்கள் கொடுத்தாங்க. இப்போ ஜென்ம குருவில் இந்த பணம் வந்து ரிஷபராசிக்காரர்கிட்ட போயிடுச்சு. இவர் கன்னிராசிக்காரரு பணத்தை கொடுத்தோமேன்னு சொல்லிட்டு ஏமாந்து நிற்கிறார். ஒரு மாதம் தான் வட்டி வாங்கினார்.
இது போன்ற நிகழ்வுகள் வந்து எல்லா, அதாவது அந்த அவருக்கு வந்து விரயஸ்தானத்தில் குரு ரிஷபராசிக்கு, கன்னிக்கு அஷ்டம குரு, புரியுதுங்களா? அது மாதிரி சமயத்தில் நீங்கள் யார்கிட்ட கொடுத்தாலும் அது அப்படிதான் ஆகும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் எனக்கு கூட ஆசை, நானும் இழந்திருக்கேன், நானும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இழந்திருக்கேன். 30 வருஷமாக நிறைய இழந்திருக்கேன். ஏதாவது ஏன் இழந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் குடும்பத்தை எப்படியாவது மேலே கொண்டு வரணும், என் குடும்ப, அதாவது என் மனைவி, என் குழந்தைகள், என் பிள்ளைகள், என்னை பெற்ற அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும், எல்லோருக்கும் இருக்கும். நல்ல நிலைமைக்கு வரணும். நம்ம ஏமாந்து போகணும்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுக்க மாட்டோம். ஏமாந்து போகிறதுக்கு நம்ம கொடுத்தா நம்மளோட முட்டாள் யார் இருப்பாங்க? நம்ம ஜெயிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒரு அந்தஸ்தோடு இருக்கணும், கௌரவமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்வோம். அந்த ஒரு நம்மளுடைய கெட்ட நேரமோ அல்லது நம்மளை ஏமாற்ற வேண்டும் என்று அவர்கள் முதுகில் குத்தும் பொழுது ஒட்டுமொத்த கர்மாக்களை, உங்கள் கர்மாக்களை அவர்கள் சுமந்து கொள்கிறார்கள். அவங்க சுமந்துட்டாங்கன்னா உங்களுடைய கர்மா விலகி உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாக. பணம் இழந்தது வேதனை, ஏன்னா எத்தனையோ வருஷம் உழைப்பு வந்து ஒட்டுமொத்தமாக தூக்கி கொடுத்துட்டு அவஸ்தைப்படுறது. இதில் வந்து எந்த ராசின்னு சொல்ல முடியாது, எல்லா ராசியிலும் அது போல் குடுக்கல் வாங்கல்ல மோசடி நடந்துருது. நேரம் கெட்டு போச்சு நம்ம நடக்கும். இப்போ அவருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்ம குரு, 2025 தனகுரு, தனஸ்தானத்துக்கு குரு வருவார். அதாவது லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை வரும்போது அவருக்கு நிறைய பணம் வந்துச்சுன்னா உங்களுடைய பணம் வந்துடும். அவரை வந்து நீங்கள் வாய் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக சண்டை போட்டு கொடுக்கக்கூடிய மனசு உள்ளவங்களை கூட கொடுக்காத மாதிரி நம்ம நடந்து கொள்ளாது. இதில் கூட இருக்கவங்க ஏற்றி விட்டு இன்னும் விரோதம் பண்ணி நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு ராசிக்காரர்களும் வீணாகிறத ரசிப்பாங்க பொதுவாகவே எல்லாருமே. இதில் எந்த ராசியெல்லாம் கிடையாது. அதனால் அது அஜாக்கிரதையாக இருக்காதிங்க. ரொம்ப அவங்ககிட்ட பேசிகிட்டே வாங்க. உங்களுடைய நிலைமையை அவங்களுக்கு ஒரு சோகம் வரணும், சிம்பத்தி வரணும். நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க, என்னடா இவ்வளோ நாணயமாக கேட்டாரோ கொடுத்துமே, அதை எப்படியா கொடுத்துடணுமே அப்படின்ற எண்ணத்தை அவங்களுக்கு வரா மாதிரி வார்த்தைகளை பேசுங்கள். தயவு செய்து நீ வாங்கிட்டு மோசடி பண்ணிட்ட, ஏமாத்திட்ட, நீ இப்படி பண்ண, அதை பண்ணுற, இதை பண்ணுறான்னா கோவம் வந்துடும் எல்லாருக்குமே. இன்றைக்கி பணம் கொடுத்தவங்கள விட வாங்கினவங்களுக்கு, ஏமாத்துறவர்களுக்கு அதிகமான கோபம், ரோசம், சூடு, சொரணை அதிகமாக உள்ளது. அதனால கொடுத்தவங்க வீணாவே போயிடுவாங்க. அதனால வந்து மென்மையாக சொல்லுங்கள், அவர்கள் புரியும்படி சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணம் வரும். கன்னிராசிக்கு இப்போ நேரம் நல்லா இருக்கு. இருந்தாலும் கேது வந்து சந்திரன் சாரத்தில் அஸ்தம் நட்சத்திரம் சாரத்தில் கடந்து கொண்டிருப்பதால் கடந்த வருடங்கள் இருந்ததை விட இன்னும் நான் கேள்விப்பட்டு கன்னிராசினியர்களுக்கு ஒரு சில எண்ணிக்கையில் தான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்களே தவிர, இதுக்கு முன்னாடி ஓஹோன்னு இருக்கவங்க அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, அவங்க அவங்க லெவலில் எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துப்பாங்க. ஆனால் போராடி கொண்டிருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிரச்சனை தீரலை, இன்னும் அதிகமாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரத்தில் கேது வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கார். இப்போ ரொம்ப ரொம்ப கன்னிராசினியர்கள் தன்னுடைய கடமையை செஞ்சுனே வந்தீங்கன்னா நிச்சயம் அதற்குண்டான வெற்றி கிடைக்கும். எந்தெந்த சிக்கல் எல்லாம் நாம் எப்படி விடுபடணும் அப்படின்றத ரொம்ப உணர்ந்து செய்யுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குருவோட அருள் இருந்தால் அந்த ராசி, இப்போ ஏற்கனவே உங்கள் ராசி வந்து கன்னிராசி வந்து குருவோட பார்வை முக்கியம். அந்த பார்வை முதல் பார்வை கன்னிராசிக்கு தான் இருக்குது. தன்னுடைய சக்தியை மூன்றாக பிரித்து கொடுக்கிறார் குரு பகவான். மூன்று ராசிகளுக்கு எப்பவுமே வருடம் வருடம் ஒரு முறை பயிற்சி ஆகும் பொழுது மூன்று ராசிகளுக்கு தன்னுடைய சக்தியை, லாபத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, செல்வத்தை பிரித்து கொடுக்கிறார். அந்த நேரம்தான் இந்த குரு பயிற்சி. நான் கேட்டேன் இந்த உங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
கரெக்டுங்க, சரியா சொல்லுங்க.
ஏற்கனவே நீங்க பட்ட கஷ்டங்களை தான் இப்போ அனுபவிச்சீங்களே தவிர இனிமேல் கஷ்டங்கள் வராமல் நீங்கள் எப்படி உங்களை பாதுகாக்கிறீர்களோ அதை செய்யுங்க. கணவன் மனைவி உறவு சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் கன்னி ராசிக்கு ரிஷப ராசிக்கு ஆட்சி பலம் பெற்று உள்ளார். இது அதாவது தன நடமாட்டம் உண்டாகும். ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் அருளால் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாகவும், ராகுவிடம் சென்று ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு எனக்கு வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடு, நான் ரொம்ப வருஷமா கடன் நிலைமையிலே இருக்கிறேன், நான் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். எனக்கு போதும், இந்த பட்ட கஷ்டங்களே போதும், இதுக்கு மேலே எனக்கு வனவாசம் என்றெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு நன்மையை செய் குரு பகவானை என்று ஓம் மகா குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கை நன்மை தரும். கன்னியா ராசிக்கு பொதுவாக எல்லா ராசிகளுக்கும் ஒரு குரு ஸ்லோகம் நான் சொல்லியிருக்கேன். அது ஒரு நீண்ட ஸ்லோகம். ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொன்ன தேவாய ஓம் தனபுத்திர காரகாய ஓம் பவித்ர பிரம்மச்சாரிய ஓம் மகேந்திராதிபதேய ஓம் சர்வ யோகாதிபதேசிய ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற்பாதம் சரணம் கஜவாகன தேவோ தவஸ்ரூப பிரகதீஸ்வர வியால குருபகவே அனந்தா நல்குணந்தா அல்குரையா தனந்தா சக்திதா சாந்திதா வெற்றிதா வெற்றிதா என் பாரிய புத்திர புத்திரிகளின் பூர்வ ஜென்ம பாப சாபங்கள் விலகி சகல கிரகதோஷங்கள் நீங்கி சகல சௌபாக்கிய ஐஸ்வர்யங்கள் தந்திரல்வாய் ஓ மகா தட்சிணாமூர்த்தி வேல குரு பகவேனின் கமல பொற்பாதம் சரணம் சரணம் சரணம். இந்த ஸ்லோகத்தை அடுத்த வீடியோ கன்னிராசி இந்த வாரத்தில் போடுவேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் நீங்கள் வந்து அந்த கன்னிராசி ஸ்லோகத்தை வந்து எனக்கு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டைப் பண்ணியே அடுத்த வீடியோவில் வந்து, ஏன்னா இது வாயில் பேசினா புரியுறது ரொம்ப கஷ்டம், டைப் பண்ணி அடுத்த வீடியோவில் போகிறேன். உங்களுடைய முயற்சியை தொடருங்க. இப்போ கிரக நிலைகள்லாம் வந்து ரிஷபராசிக்கும் கன்னிராசிக்கும் நல்லா இருக்குது. கன்னிராசி கொஞ்சம் எதுலையுமே கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்களை சுற்றி உங்கள் உறவுகள் மூலமாகவே உங்களுக்கு கஷ்டம் வரும், தண்டனை வரும். தேவையில்லாமல் ரொம்ப நீங்கள் மதிக்கக்கூடிய விரும்பக்கூடிய உறவுகள் எல்லாம் உங்களுக்கு பகையாக மாறும். ஏன்னா அந்த கேது அது மாதிரி இருக்குது. அதுக்கு இடம் கொடுக்காமல் புரிந்து கொண்டு பிரச்சனைகள் நம்மை நெருங்குகிறது என்றால் ஒதுங்கி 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 போங்க. அது ஒரு நாள் அந்த பிரச்சனை இவங்க பிடிக்க முடியாது நம்ம சொல்லிட்டு அது வேற எங்கன்னா போயிடும் அந்த பிரச்சனை. உடல் ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். அடுத்து கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கன்னிராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். இனிமேல் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கெட்ட ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 100% ஒரு கெட்டது, 100% நல்லது. 100% நீங்கள் கடந்து விட்டீர்கள். இது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இப்போ கன்னி ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அந்த 100% கடந்துட்டீங்க. 100 அந்த திருப்பி இந்த 100% இங்கே இருக்கு, இங்கேருந்து நடந்து இங்கே வந்து இருக்கிறீங்க. அந்த நேரம் தான் இந்த குரு பயிற்சி எல்லாம். இப்போ 100% வெற்றியை நோக்கி உங்கள் வாழ்க்கை நகரப்போகிறது. அது 3 மாதம் 6 மாதம் ஆகலாம். ஆனால் நீங்கள் இப்போ அனுபவித்து கொண்டிருக்கும் புலம்பல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் கடந்த காலங்களில் நடந்த அதாவது விபரீதமான பிரச்சனைகள், அதன் மூலம் ஏற்பட்ட காயங்கள் தான் உங்களுக்கு இன்னும் ஆறாமல் இருக்கு. அதெல்லாம் மெல்ல மெல்ல ஆறும். நாம் ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும், இந்த கிரகங்கள் என்னை காப்பாற்றும் என்று நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து வாருங்கள். உங்கள் மீது மட்டும் நீங்கள் நம்பிக்கை, எது இருந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியும். மரணமே பார்த்தாச்சு, இனிமேல் என்னத்த வரப்போகுது, இதுக்கு மேலே நம்ம ஒன்றுமே இல்லை, நம்ம ஜெயிக்க முடியும், எந்த வயதிலும் ஜெயிக்க முடியும். ரிஷபராசிக்காரர்களுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கும் 50 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, நிறைய பேர் 35 வயசு ஆயிடுச்சு, ஐயோ வயசாயிடுச்சுன்றாங்க. என்ன அப்போ 60 வயசானவங்களாம் துடிப்பாக இருக்காங்களே, என்ன அர்த்தம்? அதனால எப்பயுமே அந்த வயசை மட்டும் நீங்கள் வந்து இது போட்டுக்காதீங்க. மனசை இளமையாக வச்சுங்க, உங்கள் எண்ணங்கள் மேலே அதிகமான கவனம் வைங்க. யாரையும் தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி அதன் மூலம் உங்கள் வாழ்க்கை நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் நிறைய நன்மைகள். சுக்கிர பகவான், அதாவது கன்னிராசிக்கு தனாதிபதி சுக்கிர பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று நன்மைகள் உண்டும், நன்மைகள் உண்டாகும். சென்னையில் நீங்கள் இருந்தால் வெள்ளீஸ்வரர் மயிலாப்பூரில் இருக்கார்.
மிக பழமையான கோயில். தம்பதிகள் பிரச்சனைகள் இருந்தால், செல்வம், தனம், வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் இருந்தால் அங்கே போய் அர்ச்சனை பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கும் அதாவது கன்னிராசிக்கு 9 குடையவன் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதியும் சுக்கிர பகவான் தான். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வலிமையை கொடுக்க, சந்தோஷத்தை கொடுக்க, வெற்றியை கொடுக்க, தனகாரகனும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ஒரே இடத்தில் உள்ளார்கள். நிறைய நன்மைகள் நோக்கி உங்கள் பயணம், வெற்றியை நோக்கி முயற்சி செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். விநாயகர் பெருமான் அருளால் நன்மை உண்டாகட்டும். வணக்கம்.
ஆள் போல் தலை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் தலை களைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க ரிஷபம் கன்னி இந்த இரு ராசிகளுக்கும் சென்னை சூளை அங்காள பரமேஸ்வருடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
விரைவில் தடையெல்லாம் விலகும், வெற்றி உண்டாகட்டும். வணக்கம்.